தான் எங்கள் ஏரியாக்காரங்க முக்கால் செய்யறதுக்கு தெரியாது பண்ணுவோம். இதில் வந்து மண் மட்டும் தான் அரிஞ்சு போகும். இது வந்து காலுக்குள்ள வைக்கணும் கரெக்டானா. வந்து எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாது. எப்படி பிடிக்கிறதுக்கு எப்படின்னு ஐடியா நான் காமிக்க பாருங்க. வாங்க, இப்படி நம்ம நடந்து போகும்போது பின்னாடி வெடிக்கும் பாருங்க. இது இந்த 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 நிற்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஓடியா அங்கே ஓடியா காமி. இந்த இது ஃபுல்லாக நிற்கல. வாழ ஓடியா ஓடியா ஓடியா. கஷ்டங்க இந்த இது இழுக்கும்போது. இங்கே அந்த அந்த குதிக்க பாருங்க. வசமாக ஏறிட்டுங்க. இல்லை கால்கள் வெட்டிக்கல. ஏறிட்டல ஏறிட்டல ஏறி நின்றுட்டால. இல்லை நாங்கள் எவ்வளோ சம்பா பண்ணி பிடிச்சிருக்கோம் பாருங்க. அப்படி காமிக்க. கடலில் கிடக்கிற பொக்கிஷம் எவ்வளோ இது பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. கொஞ்ச நேரத்தில் இது வந்து காய போடுவோம். அப்படி உயிரோடு துடிக்கணும். உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா என்னடா எல்லாரும் கருவாடு பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. சம்பா நீங்கள் பச்சையாகவே எடுத்து அப்படி சாப்பிட்லாம். இது தட்டிட்டு நாங்கள் மறுபடியும் மறுபடை வைக்க போகிறோம். கடலில் கிடக்கிற அதுவும் நல்லா அடிக்கிற ஓடத்துலேயே கிடக்கிற ஒரு பொக்கிஷம் இது. மீனவன் நான் ஒரு கருவாடு பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் கொஞ்சம் முன்னேறினா இதெல்லாம் சம்பவம். நீங்கள் பாருங்க, நான் தூக்கி காமிக்க. கவினி சீக்கிரம் தூக்கிட்டாலும் சீக்கிரம் தூக்கிட்டாலும் ஓடியால ஓடியால இருக்கு. அப்போ இது எப்படி தூக்க? ரொம்ப பேர் வந்து ரொம்ப கமெண்ட்ஸில் இப்படியே திட்டுறாங்க. ஏன் திட்டுறாங்க, எதுக்கு திட்டுறாங்கட்டு. ஒரு மீனை பிடிக்கிறது தயவு செய்து முடிஞ்சவரை சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை சப்போர்ட் பண்ணலையா இல்லை விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சது வெறுமனே சம்பாகுனி வந்து காஞ்சதுக்கு அப்புறமும் காமிக்க என்ன. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். கடலில் கிடக்கிற ஒரு பொக்கிஷத்தை பிடிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம்ல, அதே மாதிரி வீடியோ தான். எங்கள் ஏரியாக்காரங்க முக்கால் செய்யறதுக்கு தெரியாது. எங்கள் அந்த பொக்கிஷத்தை பிடிக்கிறதுக்கு இதுதாங்க வலை. இந்த வலை தனியாகவே நாங்கள் இதுக்குண்டே ரெடி பண்ணுவோம். இதில் வந்து மண் மட்டும் தான் அரிஞ்சு போகும். இல்லை கொசு வலை மாதிரி இருக்குங்க. இதுக்கு மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொசு வலையை வச்சு இதை பிடிப்பாங்க. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சம்பா கூனி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ நானும் கவினும் தான் தண்ணிக்குள்ளே இறங்க போகிறோம். சரியா? கவின் கவின் இதை வச்சிருக்கல, இதை வந்து காலுக்குள்ள வைக்கணும் கரெக்டானா. இந்த இடத்துல வச்சுட்டு இதை பிடிச்சிட்டுங்க, இதை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரணும். ஓகேவா? ஓடியா. ஏன்டா இதை வந்து எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாது. இடையில ஒரு நாள் வந்துச்சு, நம்ம பிடிச்சி சேல்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் வந்திருக்குங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படின்னு ஐடியா நான் காமிக்க பாருங்க. வாங்க. அப்படியா? இந்த நிற்க பாருங்க, பொட்டுசாக இருக்கும். தண்ணி மாதிரி இருந்துச்சுல. இப்படி நம்ம நடந்து போகும்போது பின்னாடி வெடிக்கும் பாருங்க. இது அலை ஓரத்துலேயே தான் இந்த சம்பா குனி வந்து நிற்குங்க. வெடிக்குதா? அதெல்லாம் கிடையாது, இன்னும் கூட்டமாக இருக்கும். இந்த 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 நிற்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஓடியா அங்கே ஓடியா காமி. இந்தா உங்களுக்கு கலர் தெரியுதா? இந்த இங்கே பாருங்க, இந்த கொக்குதிக்கா இதுதாங்க சம்பா குனி. இந்த சம்பா குனி தான் நாங்கள் வந்து இப்போ பிடிக்க போகிறோம். இங்கே அங்கே வகை இந்த இது ஃபுல்லாக நிற்கல. வாழ ஓடியா ஓடியா ஓடியா.
இப்போ இங்க இருந்து இப்படி
ஆமாம், அப்படி கரவழி இழுக்கணும்னா காலுக்குள்ளே வை, டைட்டாக தான் இருக்கும். இங்கே ஒரு காலுக்குள்ளே எப்படி வச்சிருக்க? இந்த இந்த இடத்துல மிதி. ஆ மிஸ்டா வா, இழுத்துட்டு நல்லா உயர போ. வா, இழுக்கிற கஷ்டங்க. இந்த இது இழுக்கும்போது நீங்கள் அந்த அந்த குதிக்க பாருங்க, கால் எல்லாமே எங்களுக்கு வந்து புண்ணாயிருங்க. பின்னாடி தெடிக்குது பாருங்க. கஜா லைட்டாக சூம் பண்ணி காமி. இல்லை இல்லை இழுத்துட்டு என்ன இல்லை முன்னாடி போயிடும். ஸ்பீடாக இழு. எங்களுக்கெல்லாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக இழுப்பாங்க, போட்டி போட்டு இழுப்பாங்க. இல்லை காலிலிருந்து கிளப்பக்கூடாதுன்னா அப்படி பிடிச்சிக்கோண்ணா. அந்த இருக்கு பாரு, ஒயர் இருக்கு பாரு, ஒயர் இருக்கு பாரு, இல்லை ஒயர் இல்லை. இதுதான் சிவப்புன்னா ஏறுறாங்க, ஏறிட்டாங்க, வசமாக ஏறிட்டுங்க. இல்லை கால்கள் வெட்டிக்கல, இல்லை இழுத்துறாள். இங்கிட்டு இங்கிட்டு எங்களுக்கு இந்த இருக்குல்ல சிவப்பு ரொம்ப பொட்டுசாக இருக்குங்க அந்த சம்பாகுனி.
உள்ள எவ்வளவு
ஏறிட்டல ஏறிட்டல ஏறி நின்றுட்டாள. இல்லை இழுத்தாள. ஐயோ அப்பா, இதுலயே அரிஞ்சு போகுது பாருங்க. என்ன ஒன்று எல்லைக்கும் பயங்கரமாக எல்லைக்கும். இழுத்துட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். பின்னாடி மடியை பாருங்களேன் எப்படி வருதுண்டு. இழுத்து ஏறி நின்றுட்டு இல்லை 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 கொஞ்சம் தூரம் மட்டும் இல்லை. இன்னும் ஆள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இழுக்கலாம். இல்லை இழுத்துட்டோம், தூக்கல. இல்லை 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 தூக்கு தூக்கு. மடவில் கிளம்பணும் ஃபஸ்ட்டு. ஒதுக்கு ஒதுக்கு ஒதுக்கு, எப்படி ஒதுக்கு என்ன? இதை பிடிக்கிறதுக்குன்னு தனி வளர்க்குமா. இங்கே அழியும் கலப்பு,
வெளியே தான் வந்து கிடக்கு.
அது பொடுசு, அது அப்படி தான் இது பண்ணும். கீழே இருந்து கலப்பு தூக்கு மொத்தம் ஒதுக்கு. இல்லை சுத்த தூக்குற மாதிரி. ஒரே பாட்டில் நாங்கள் எவ்வளோ சம்பாவணி பிடிச்சிருக்கோம் பாருங்க. அப்படி காமிக்க. ஓடியா மேலே வா, இது போடு, தூக்கு கொண்டாங்க. ஆ பையில்லை, இதெல்லாம் நான் குமிச்சு போட்டுறேன். ஒதுக்கு இப்படி விரி. கவினுக்கு இதான் ஃபஸ்ட் டைமு, அதனால் அவனுக்கு தெரியாது சம்பாகுனி பற்றி. இந்த இருக்கு பாருங்க, வாங்க பக்கத்தில் காமிக்க. சம்பாகுனி கடலில் கிடக்கிற பொக்கிஷம் நம்மளாக பிடிச்சி நம்மளாக சேல்ஸ் பண்ணுறோம். இந்த பொக்கிஷம் வேண்டாம் கீழே தர்ற நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கண்ணா. அப்படி ரதம் மாதிரி இருக்குங்க. அல்ல ஒதுக்கல என்ன அடுத்த ஆள் பார்க்குறதுக்கு நாங்கள் எதுக்கு சரசன்னு பிடிக்க வேண்டாம், அடுத்த ஆள் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதை பிடிக்க முடியாது.
இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ இது பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்தில் இது வந்து காய போடுவோம். அப்பாடி, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது எல்லாமே சம்பா குனிங்க. அப்படி பக்கத்தில் காமிங்க தலைவர, அப்படி உயிரோடு துடிக்கணா. கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ பிடிச்சிருக்கோம். இந்த சம்பா குனியை நீங்கள் பச்சையாகவே எடுத்து அப்படி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். காஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ம், இந்த மேலே தட்டு உயர்த்துட்டு இங்கே வாங்க. இதை தட்டுற காமி. இதை தட்டிட்டு நாங்கள் மறுபடியும் மறுபடை வைக்க போகிறோம். சம்பாவனி பிடிக்கிறதுக்குன்னு தனி வலைங்க. இந்த வலை யார்ட்டுமே முக்காசியாட்டம் இருக்காது, நம்மகிட்ட மட்டும் உண்டு. அடி துடிச்சிட்டு இருக்கு பாருங்க உயிரோட. பொடி இறால். இது வந்து நாங்கள் வந்து சம்பாகுனி மாதிரி சில இடங்கள்ல இருந்து சென்னாங்குனி அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா. கடலில் கிடக்கிற, அதுவும் நல்லா அடிக்கிற ஓடத்துலேயே கிடக்கிற ஒரு பொக்கிஷம் இது. வாங்க அடுத்த போட வைப்போம். அள்ளி போட்டுதா அடுத்த இதில் நிற்கணும் பார்த்துட்டு வரேன். கவின்னு சொல்லும்போது வலையை தூக்கிட்டு ஓடி வந்துடுறேன்னா. இந்த இருக்குல்ல, இப்படி நடந்து போகிறோம்ல, நடந்து போகும்போது இந்த பின்னாடி வெடிக்கும். எப்படியே பார்த்துட்டு போவோம். இல்லை இதுலேயே வசமாக இருக்கு, தூக்கிட்டால கவினு தூக்கிட்டோம். இங்கே கூட இல்லைங்க அவ்வளோவா. இந்த இடத்துல இங்கே பாருங்க, பொங்கு பாருங்க, கருப்பாக இருக்கு பாருங்க இந்த இடம். இதெல்லாம் சம்பவம் நீங்கள் பாருங்க. நான் தூக்கி காமிக்க. கவினு சீக்கிரம் தூக்கிட்டால, சீக்கிரம் தூக்கிட்டால, ஓடியால ஓடியால ஓடி வாழ. நான் தான் அவனை தூக்கிட்டு வரணும். கஜம் கிட்ட.
ஐயோ உள்ள பாடிட்டேன்.
ஐயோ திருவாரம் சித்தப்பா இழுத்துக்கிறேன். ஆ வை வை, இல்லை இழுத்துட்டோம் இழுத்துட்டோம் இழுத்துட்டோம். அப்படியே வா, மெதுவ மெதுவ இல்லை, அவசரம் இல்லை. இல்லை ஒரு பாடு புருஷம் இல்லை. வா இழுத்துட்டு வா. நீ தான் முன்னாடி வரணும். வா, நல்லா அலமாட்டத்துக்கு ஓரத்தில் போயிருந்தா. இழுக்கிறது ஒன்றும் ஈஸி கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இழுக்கிறது. இழுத்துட்டு வா கஜா, அதை இழுத்து விட. அந்த முறுக்கு மாதிரி கிடக்கு போகிற, அதை இழுத்து விடு. இல்லை மீன்லாம் வெளியே போயிடும். கரை இல்லையில வெடிக்கும் போது கரையை இழுத்துக்கோண்ணா. அப்படி வழங்க ஓடும். சித்தப்படா இட்டு இலக்கு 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 வழங்க இலக்கு. இந்த இருக்கு பாரு, இந்த இருக்கான் கரு. ம் வருதா இறக்கான். அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு அங்கே முடியாது நிற்கும்.
இந்த இந்த தாவுக்குள்ளே மட்டும் பார்ப்போம். தாவுக்குள்ளே பார்த்துட்டு அப்படியே இழுத்துரும். ஆ தூக்கு. இல்லை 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 தூக்கு. அடுக்கணும். மடவழி தூக்கிட்டு மட கிளையில அங்கே இருக்கு, ஏறி இருக்கு, பார்க்க ஏறாத மாதிரி இருக்கு. அண்ணா இல்லை ஆனையா பாரு, வெடிக்கான்னு பாருங்க என்ன.
ஆமா சிப்பா இதுல இருக்கு.
ஆ ஓய் ஓய் இது இந்த இந்த இது பிடி, இது பிடி. நல்லா இல்லை இழுத்துட்டோம். ஆ அந்த இருக்கு பாரு, அந்த இருக்கு உயர அன்னைக்கு. ஆ ஏறுதுங்க வசமா. பின்னாடி எங்களால் இழுக்க முடியும்னாலே தெரிஞ்சுக்க வேண்டியதான். மீன் வசமாக ஏறி நிற்கிண்டு இந்த சம்பகுனி. அம்மா இழுத்துட்டு வா, இழுக்க முடியாது, கொஞ்ச நேரம் இழுக்க முடியாது, இழுத்துட்டே வாடியா. கஷ்டப்பட்டால் தான் இதில் வந்து வருமானம் நாங்கள் பார்க்க முடியும். இது வந்து ரெண்டு வாரம் மூணு வாரம் மட்டும்தான் வரும் சம்பகுனி. அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னு தெரில. அப்படி வெடிக்க கஜா இந்த இருக்குது பார்த்தியா? ஆ இந்த இருக்கா, அதான் ஏறு இழுத்துரு. கிளப்பி இழுக்காத, காலை வந்து கிளப்பி இழுக்கக்கூடாது. ஆ நல்லா தேய்ச்சிடுவா அப்படியே தான். அந்த இருக்குல்ல, இதுதான் சம்பகுனி மீன். இந்த தண்ணி ஒன்று கலரை தெரியுதா வித்தியாசமா? அதான் சம்பகுனி
இந்த ஏறுது.
ஏறுதுல்ல அந்த வெடிக்காம பத்தியா, அதெல்லாம் சம்பகுனி. அப்பா அம்மா அடி, கொஞ்ச நேரத்தில் வேறு தோடிட்டு பார்த்தீங்களா? கிளப்புறியா? இல்லை இது சம்பவம் நிற்கல, இருக்கா இல்லையா? இல்லை தூக்கி அடி அடிக்கியா? கொண்டா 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 கச்சங்கிட்டு இருந்தடி. இது பிடி, இது மட்டும் பிடிச்சிக்கோ. இந்த பொட்டினு வசமாக ஏறி இருக்குன்னு நினைக்கேன். அதோட ரொம்ப இதில் ரொம்ப ஏறி இருக்கு. அப்போ இது எப்படி தூக்க? அதே மாதிரி பெரிய இங்கிட்டு இங்கிட்டு கொண்டு வா, போ, இங்கிட்டு கொண்டு வரல, போதுமா கொண்டா புரி இழுத்து போடுங்கண்ணா. தேடி அலையணுங்க இந்த சம்பாவனை பொறுத்தளவு. பின்னாடி பின்னாடி வெடிக்க பார்த்துக்கோண்ணா. இங்கே வா, இந்த அலமடக்கெல்லாம் பயங்கரமாக நிற்கும்.
அங்கிட்டு வா, அப்படியே அங்கிட்டு போவோம். நல்லா தேடி அலையணுங்க. அப்பா எப்படிலாம் தான் இந்த மீனே வரும், இல்லைன்னா வரவே வராது. ரொம்ப தாவுக்குள்ள போகும், ரொம்ப சிவப்பாக போகும். அது அப்போலாம் வலையை வச்சு பிடிக்கிறதே கஷ்டம். அதுக்கும் நம்மள்ட்ட தனிப்பட்ட வலை இருக்குது. இதை தூக்கிட்டுலாம் நடக்க முடியல. நான் இதை வச்சுக்கிறேன், வச்சுட்டு அங்கிட்டு தேடி பார்த்துட்டு வர்றேன். வெடிக்க ஒன்று ஒன்றா வெடிக்க கைன்னு கொஞ்சம் தாவு வழியாவா வெடிக்க மாட்டேக்கு. ஐயோ காசு உள்ளே இருக்க அது மறந்தே போச்சு. ஒரு ஆர்வத்தில் ஐயாயிரம் ரூபாய் மிஸ் பண்ணியிருப்பேன். இந்த இது என் கையில் வச்சிரு. இப்போ தடவி பார்க்கும்போது தான் காசு இருக்கிறதே தெரியுது. எல்லாமே அப்படி கடல் தண்ணியை நனைஞ்சிட்டு பாருங்க. ஐயாயிரம் ரூபா உள்ளே வச்சிரு. இல்லை இல்லை இங்கிட்ட இல்லை, இதுக்கு இன்னொரு பெசலாம் இன்னொரு பெசலான ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் பார்ப்பாங்க. எவ்வளோ அலைச்சல் பார்த்தீங்களா? முதல்லாம் எங்கள் ஊர் சம்பாவணிலாம் ரேட்டே கிடையாது. இப்போலாம் எங்கள் ஊரில் வந்து சரியான விலை சம்பாவணி விலை. ஆ நாங்களே எதிர்பார்க்கல, என்னடா இவ்வளோ விலைக்கு போகுமா அப்படிங்கிறது. அவ்வளோ சம்பவணி. போன வாட்டி நம்ம சம்பவணி சேல்ஸ் பண்ணோம்ல, அதை வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. எதுக்குன்னா எங்கள் அப்பா என் தம்பி இவங்கெல்லாம் வலை வச்சுட்டு பிடிச்சிட்டு வந்து காய போட்டு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அவங்க எல்லோரும் பெரிய வலைக்கு போயிட்டாங்க மீன் பிடிக்க. இன்றைக்கி நானாக தற்சமையெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் சம்பாகுனி ஓடினதை காமிக்க முடியுது.
இல்லைன்னா காமிச்சிக்க முடியாது. ரொம்ப பேர் கேட்டாங்க, இவன் வந்து சும்மா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒன்றும் சும்மாலாம் சொல்லலைங்க. நாங்கள் மீனை பிடிச்சது உயிரோடு உள்ளதை காமிக்க பார்த்தீங்களா? நாங்கள் எந்த மீனை பிடிச்சாலும் லைவாக போட்டு காமிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் நம்மள்ட்ட உள்ள. இப்பவும் சொல்கிறேன், நாங்கள் வந்து வெளியே வந்து யார்ட்டையும் சரக்கு அந்தளவு வாங்குறது கிடையாது. நாங்கள் வாங்குற சரக்குன்னு பார்த்தீங்கன்னா மாசி கருவாடு மட்டும்தான். மற்றபடி நெத்திலிருந்து மற்ற எல்லா கருவாடும் நம்ம போட்டில் ஓனாக பிடிச்சி நம்மளாவே சே எடுத்து காய போட்டு சேல்ஸ் பண்ணுறோம். இதுலேயும் ஒரு சிலர் என்னது, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, என்னடா எல்லாரும் கருவாடு பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. எங்க நானாக மீன் பிடிக்கிறேன், நான் ஒரு மீனவன், நான் ஒரு கருவாடு பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் கொஞ்சம் முன்னேறினா என்னாச்சு சொல்லுங்கள். இது வரைக்கும் நாங்கள் பிடிச்ச மீன்களுக்கெல்லாம் ப்ராஃபிட் லாபமே அந்த அளவுக்கு கிடச்சதில்லை. இப்போ நான் பிடிச்ச மீனை கருவாடாக காய ஒரு மதிப்பு கூட்ட பொருளாக கொடுத்து அதை வந்து சேல்ஸ் பண்ணுறேன். அது மூலிமா எங்களுக்கு வந்து போதுமான அளவு லாபம் கிடைக்கும். இதில் என்னங்க இருக்குது? ரொம்ப பேர் வந்து ரொம்ப கமெண்ட்ஸில் இப்படியே திட்டுறாங்க, ஏன் திட்டுறாங்க, எதுக்கு திட்டுறாங்கட்டு. ஒரு மீனை பிடிக்கிறது நான் இழைச்சிக்கிட்டே பேசுகிறேன்னா அப்போ எந்த அளவு இதுலேயும் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு மீனை பிடிச்சி காய போட்டு சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயங்க. அதுவும் ஒரு மீனவனாக பண்ணுறது வந்து ரொம்ப விஷயம். ஏன்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை பொறுத்தளவு வெளியே உள்ளவங்க தான் பண்ணுவாங்க. நாங்கள் மீன் பிடிக்கிறோம், மீன் விற்கிறோம், அதோட முடிச்சு எங்களுடைய வாழ்க்கை. ஆனால் நான் ஒரு பிஸ்னஸாக இறங்கும்போது வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன் பிடிக்க மாட்டேங்குன்னே தெரியல. தயவு செய்து முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை சப்போர்ட் பண்ணலையா இல்லை விட்டுருங்க. நான் முடிஞ்ச அளவு என் கஸ்டமருக்கு நல்லபடியாக நல்ல கருவாடாக நான் கொடுத்து சேல்ஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்படி இறங்கி நடந்தது அப்பா கஜா அப்படி இப்படி பார்த்துட்டு வந்துக்கணும். நம்ம இப்படி நடக்கும்போது பின்னாடி பார்க்கணும், நடக்கணும். எப்பயுமே நடக்கும்போது வந்து நம்மளுக்கு அப்படி கொதிக்கும். இதுதான் இந்த சம்பாவனி பிடிக்கிற டெக்னிக்கு. முன்னாடி பார்த்தா நடந்தால் தெரியாது, பின்னாடி பக்கம் நடக்கும்போது காலில் வந்து முட்டும், அது போக வந்து நல்லா கொதிக்கும். அப்புறம் கொதிச்சு பார்த்தியா, நான் கையை விட்டு அப்படி தூக்கும்போது வந்து கொதிக்கும். சரி வாங்க அங்கிட்டு போய் பார்ப்போம். அங்கிட்டு மட்டும் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துடும். இந்த வலைய நியாயமான வெயிட் இருக்குங்க. சொத சொதன்னு உள்ளே போகும். ஆறு ஓடுற இடமா அதனால உள்ளே போகும். அவ்வளோ தூரம் நீங்கள் அலைய வேண்டாம், நீங்கள் நில்லுங்க. இருந்துச்சுன்னா கூப்பிட்றேண்ணா, நானே வந்து வலைய எடுக்கேன். இந்த சம்பா கூனி பிடிக்கிற மட்டும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் என்ன ஆகுன்னா ஒரு ஊர் திருவிழா மாதிரி பிடிப்பாங்கங்க. வரிசை இறங்கி நின்று ஒவ்வொருத்தங்களும் சம்பாவனை பிடிச்சி பிடிச்சி குமிச்சு அவங்க பேரை இன்சியலை மட்டும் போட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்து யாராச்சும் அவங்க கூட வந்தவங்க வண்டியில் வந்து வட்ரா இருக்குல்ல, வட்ராவில் அள்ளி கொண்டு போவாங்க.
இப்போ நம்மளுக்கு என்ன, நம்மளே பரவாயில்லாமல் பிடிச்சிருக்கோம். அது காயப்பட்டாலே பெரிய லெவலில் காயும். வாங்க, நடக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப இலக்கிது. சம்பவம் நீ இன்னும் இப்போ தான் இறங்கியிருக்கா. அன்றைக்கி ஒரு நாள் பிடிச்சாங்க, அதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் பிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க வரிசையாக. நாளைக்கு காலையில் வந்தால் கூட சம்பா கூனி வந்து வசமாக பிடிப்பேன். நாளைக்கு காலையில் நான் வலையை எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாருங்க. அப்பாடி, இந்த வலையை வந்து நாங்கள் சுற்றுறதுக்குன்னு தனியாக ஐடியா வச்சுருப்போம். இது வந்து மீனவருக்கு மட்டும்தான் இந்த வலையை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக சுற்றுவோம். இப்படி சுற்றணும்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு வந்து வெயிட்டு தெரியாது. இந்தா அவ்வளோதானே, வேறு ஒன்றும் இல்லை. எப்பயுமே நாங்கள் வந்து வலையை இப்படி தான் சுற்றிட்டு ரொம்ப தூரம் நடந்து போவோம். இங்கேருந்து அந்த குழாயில் அங்கே இருக்குன்னு பாருங்கள். அப்போலாம் நான் என் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அப்பாலாம் பிள்ளை வலையை தூக்கிட்டு இருக்காங்க, அங்கே மட்டும் நடந்து போவோம். இது வந்து நாங்கள் வந்திருக்கிற ஒரு இடம், ஒரு எண்டு இது. இனிமேல் மறுபடியும் ஆறை கடந்து போகணும். அப்பா அங்கே அங்கே நடந்து வரணுங்க. இந்த இடத்துல ஆறு இப்போமாச்சும் நம்மளுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. இப்போ மழை பெஞ்சாலும் இந்த இடத்துல நடந்தே போக முடியாது. நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா அப்படியே அலையும் இந்த ஆறு சேர்ற இடத்துலையும் அப்படியே நடந்து அப்படியே அங்கே முடிய போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதக்குழின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம இப்படி காலை வச்சோன்னா சல்லுன்னு தண்ணிக்குள்ளே இறங்கிட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு காலை எடுத்து எடுத்து வைக்கணும், இல்லைன்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். அம்மா இங்கே பாருங்க, இந்த இடத்துல திடீர்னு இறங்கிட்டு பார்த்தீங்களா இடுப்பளவு தண்ணி. எப்போ இதில் என்னென்ன கிடக்குன்னே சொல்ல முடியாதுங்க. கூனிங்கிட்டுலாம் நான் இறங்கலை. என் ஃப்ரெண்டுக்கு பீச்சுக்கு இங்கே இருக்கான், அவன் வீடியோ எடுத்துகிட்டு தான் அவனுக்கு வீடியோ எடுக்கணும்னு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்து அவன் மீனை வெட்டு மட்டும் வெட்டிட்டு இருந்தான். நானும் சும்மா தண்ணிக்குள்ளே இறங்கி பார்த்தேன். என்னடா கொதிக்குன்னு பார்த்தா சம்பா கூனிங்க. அதோட தான் இவ்வளோ சம்பா கூனி நான் பிடிச்சிருக்கோம். இந்த மறுபடியும் கவின் தேடிட்டு இருப்போம். அது வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம். வாங்க பார்க்கலாம். நல்லா சோப்பாக குதிக்கணும் போனா இல்லை, அதில் கொஞ்சம் தான் வெடிச்ச மாதிரி இருந்துச்சு. இன்னும் வெடிக்கணும். நல்லா பொங்குச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பொங்குச்சு பார்த்தியா. இப்போ கொஞ்ச நேரம் எங்களுக்கு ரெஸ்ட்டு. சம்பவம் நான் வீட்டில் போய் அள்ளி காய போடுறேன் காமிக்கேன்னா. இது என்ன பண்ண போறேன்னா இப்போ வந்து மூடி தான் போட போகிறேன். இங்கே பக்கத்தில் காமிக்க வாங்க. எங்களுடைய பொக்கிஷத்தை நான் காமிக்கேன். கடலில் கிடக்கிற ஒரு பொக்கிஷன்னே நாங்கள் சொல்லுவோம். எங்களுக்கு இந்த சம்பா கூனியை வந்து நீங்கள் வந்து ஒரு துவையல் மாதிரி வைக்கலாம், ஒரு தொக்கு மாதிரி கூட வைக்கலாம், ஒரு சம்பல் மாதிரி வைப்பாங்க. மேக்ஸிமம் அதிகபட்சம் இந்த சென்னாங்குனின்னு சொல்கிறத சம்பல் மாதிரி தான் அதிகமாக வைப்பாங்க. நாங்கள் வந்து துவையல் அரைச்சி கஞ்சி குடிப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே க்ளோஸ்அப்பில் அப்படி காமிக்க தலைவரே. இந்த கலரில் யாருமே இப்படி உயிரோடலாம் நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துருக்கிறது கஷ்டம்தான். நான் அப்படியே காமிக்கேன். அள்ளும் போது நல்ல கையில் வந்து ஒட்டிக்கிறோம். இது எப்படி இருக்குங்க பார்த்தீங்களா?
வெட்டிக்கு ரத்தம் மாதிரி இருக்குங்க. மழை பொழிஞ்ச மாதிரி பொழியுதா? இதுதான் சம்பா கூடி. சூப்பராக இருக்கு, சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு என் கையில் சோப்பு சோப்பாக இருக்கா? இதெல்லாம் என்னென்னு தெரியுமா? அந்த ச கூனி இருக்குல்ல, கூனியோட மீசை தாங்க அப்படி விட்டுட்டு வருது. நீங்கள் இறாலில் பார்க்கும்போது ரெண்டு மீசை இருக்கும்ல, அந்த மீசை தான் இந்த இதெல்லாம் பார்க்க ஏதோ பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? என் கையும் ஃபுல்லாக ஒட்டிகிட்டு இருக்கும். சம்பா கூனி வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம்டா இப்படி காயை மூடி போட்டுக்கிடுவோம். ஏன்னா எங்களுக்கு அடுத்த இன்னும் வேலைகள் இருக்குது, கஜனுக்கு வீடியோ எடுக்கணும். அதனால் அந்த வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம கூடையில் அள்ள முடியாது, நம்மளுக்கு வந்து வாளி மாதிரி இருக்கணும். வாளி இல்லைண்டா வற்றான்னு சொல்லுவோம்ல, பேசன் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அதில் தான் அள்ள முடியும். இல்லைண்டா சாக்கில் தான் அள்ளணும். நாங்கள் முக்காசி பேர் என்ன பண்ணோம், இப்படி சாக்கில் தான் அள்ளுவோம். கைனுவா இதை வந்து இப்படி இதை அள்ளுறதை அப்படி பார்த்து தான் அள்ளணுங்க. இதை அள்ளி கொண்டு போய் வீட்டில் போய் காய போடணும். அதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய விஷயம். இது இன்னைக்குள்ளே காஞ்சிரும் பார்த்தீங்களா? எவ்வளோ இது அப்படியே மணி போல் அப்படி முத்து முத்தாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நான் அள்ளி போட்டுட்ருக்கேன். இது அள்ளுறதுக்குன்னு தனி ஒரு டெக்னிக் இருக்குது. எல்லாருனாலையும் கொஞ்சம் அள்ளுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்டா நாங்கள் வந்து இது வந்து இப்படி இப்படி பரசி அள்ளணும். ஏன்னா கீழே ஃபுல்லாக மண்ணும் இருக்கும், கீழே உள்ளதில் பாதி இது ஒட்டிகிட்டு இருக்குமோ அதெல்லாம் அப்படியே விட்டுட்டே நாங்கள் போயிடுவோம். நம்மளுக்கு சொல்லணும்னா அந்த ஒரு சாக்கு நிறைய போதுங்க. இதில் மண்ணும் இருக்கும். அந்த மண்ணெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வீட்டில் போய் சொலவு இருக்குல்ல, அந்த சொலவு வச்சு புடச்சி எடுப்போம். இப்படி பூ போல் அள்ளுறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சது வெறுமனே சம்பாகுனி வந்து வெறுமனே பிடிச்சி காய போட்டு தான் அந்த தெரியும், பார்த்துருப்பீங்க. யாரும் இந்த அளவு உங்களுக்கு வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி அள்ளுறேன் பார்த்தீங்களா? இப்படி பூ போல் வரணும், மேலே இருந்து ஒட்டிக்கிட்டு வரணும். பரவாயில்லையடா, முக்கா சாக்கு பிடிச்சிட்டோமே, அரை சாக்கு. ஆ பார்த்தா தெரியாது, இது தெரியாது கஜா அவ்வளோ சீக்கிரம் இது. ஆனால் வேஸ்ட்டும் ரொம்ப ஆகுங்க இதில், கொஞ்சம் நெஞ்செல்லாம் இல்லை, வேஸ்ட்டே ரொம்ப ஆகும். இது ஒரு குழி மாதிரி கால் தடம் கிடந்திருக்கு, அதில் அப்படியே உள்ளே ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி எப்படி வலிச்சு எடுக்கிறேன்னா, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மண்ணோடு அள்ளிடுவாங்க. அப்படிலாம் அள்ளக்கூடாதுங்க. இந்த சம்பவனை பொறுத்தளவு மண் இருந்துச்சுன்னா துட்டே கிடையாது. இதில் இதில் மண் இல்லாமல் இருக்க ஒன்று ரெண்டு மண் வரும், நான் இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். நானும் கவினும் மட்டும் சேர்ந்து இவ்வளோ சம்பாகுனி பிடிச்சிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா? இவ்வளோ சம்பாகுனி எங்களுக்கு வந்து வேஸ்ட்டு தான். எல்லாத்தையும் அப்படி தூக்கி நம்ம வண்டியில் அடிச்சிருவோம். இனிமேல் நாளைக்கு நம்ம லக்குக்கு இருந்துச்சுன்னா பார்க்கலாம். வேண்டாது அப்பா நல்லா வெயிட் ஏறிட்டு அடித்து வண்டியில் வச்சிருவோம்.
அப்படி சுருட்டி வச்சுட்டு பழையலுமா சம்பாவணி பார்த்தீங்களா எவ்வளோ இது மிச்சமாக இருக்குன்ட்டு. இந்த இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, முடிஞ்சளவு எடுத்து பார்ப்போம். இதை கொஞ்சம்
இதை அலசி வீட்டில் சாப்பிடலாமே.
எடுத்து ஒரு கையும் வேஸ்ட் இல்லை. அந்த கவர் இருக்குது பாருங்க, என்ன அந்த கவரில் அள்ளிக்கிறோம். இதை அந்த கவர் இருக்கா, அந்த கவரில் எடுத்துட்டோம். என்ன வலையை உதறி கொண்டு போகணும் வீட்டுக்கு. சும்மா கையில் லாவுற மாதிரி லாவிக்கிறோம். நம்ம ரொம்ப தூரம் பைக்கில் போகிறனால கையில் லாவி அப்படியே வண்டி மேலே வச்சிடலாம். ரொம்ப தூரம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் தேவைப்படும். அந்த தோலில் நான் சுற்றிட்டு வந்தேன் தெரியுமா, அதே மாதிரி சுற்ற முடியும். நம்ம சாப்பிட்டோம்ல அந்த கவர்லே. அவ்வளோதாங்க. வீட்டில் போய் நான் காய போடுற மொத்தத்தை காமிக்க என்ன, வாங்க பார்க்கலாம். இல்லை இன்னொரு செருப்பு வேணும் இதா இருக்கா. அவ்வளோதாங்க. இனிமேல் நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவுக்கு போக போகிறோம். போமா? எங்கள் ஏரியா அங்கே இருக்குது, அங்கே முடியும் போகணும் நாங்கள். திருச்செந்தூர் போயிட்டு முத்துப்பேட்டையிலேருந்து அண்ணங்கள்லாம் வந்திருக்காங்க. இவங்க வந்து எப்படின்னா மீனை வாங்கி இங்கேயே சமைச்சா அப்படிங்கண்ணே.
ஆ, இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு ஃபேமிலியோட போயிட்டு.
ஆ, ஃபேமிலியோட வந்து எல்லாம் இங்கேயே சமைச்சு.
அப்படியா? இவங்களும் ஃபிஷர்மேன் தாங்க, முத்துப்பேட்டை ஃபிஷர்மேனுங்க. நான் முத்துப்பேட்டைக்கு வந்திருக்கேன், வீடியோலாம் எடுத்திருக்கேன். ஆமாம், அந்த கா கானுக்குள்ளே போட்டு அது என்ன அலாத்தி கடை, அதுக்குள்ளே போய்.
ஆமா, அலைத்திக்காடு. எல்லாம் இருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக உங்கள் இதில் இறால் தானே அதிகமாக பிடிப்பாங்கண்ணே?
ஆ, இறால் அதிகம்.
இறால்.
இறாலு.
அப்படி ஓகே ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
ஃபுல்லாக ஆனால் சிலேபி மீன் ஃபேமஸ் ரொம்ப.
அப்படியா?
சிலேபி அந்த மீன்.
ஓகே ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணா. ஹாய் சொல்லிக்கங்க. ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா அண்ணா.
நல்லா பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க, கோணியை காமிக்க. அப்படியே அள்ளி பிடிக்கும்போது கண்ணாடி மாதிரி இருக்கும், பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே வெள்ளை கலரில் மாறிடும். அது காய போட்டதுக்கப்புறம் ஒரு ரோஸ் கலர் மாதிரி, சிவப்பு கலரில் மாறிடும். தூக்குமா மாடியில் போய் காய போட்டுருவோம். சம்பாவனியை கொண்டு போய் நாங்கள் மாடியில் தான் காய போட போகிறோம். உக்காண்டு அப்படி தூக்கிட்டு போகணும், மாடிக்கு கொண்டு போவாங்க. உங்க காரை கீழே காய போட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து மண்ணாயிரும். மாடியில் தூங்கும்போது நல்லா உதறி எடுக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா சம்பாவனியை? இப்படி தான் நாங்கள் எப்பயுமே பிடிச்சி இப்படி தான் காய போடுவோம். அப்படியே பரத்தி விட்டுருங்க, பரத்தி விட்டுருமா.
ஆமாம், அப்படி வரும்.
எவ்வளோ காற்று அடித்தாலும் இதுக்குள்ளேயே கடந்துடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப இதாயிரும். காற்று கா தரையெல்லாம் போடும்போது காற்று அடிக்கடிக்க இது வந்து ஒரு பஞ்சு மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக பறந்துடும். நான் காஞ்சதுக்கப்புறமும் காமிக்கேன்னு கொஞ்சம் கலக்கமாகவே கட்டி கட்டியாகவே தான் போட்டுட்ருப்போம். அதை நெத்திலி காய போடுற மாதிரி இதை காய போட முடியாது. முதல்ல நாங்கள் வந்து கடற்கரையில் காய போடுவோம். அந்த மண்ணில் காய போட்டு அதையும் பரசி எடுப்போம். சரி உடச்சி பாருங்க. இப்போ பிடிச்சிட்டு வந்து இப்போவுமே காய போடுறோம். இதுக்கு வந்து உப்பு எதுவுமே போட மாட்டோம். ஒரு பரட்டி விடணுமாக்குமா?
வேண்டாம், அங்கனே விடு போடி.
வேண்டாண்ணா, அது வரல.
சரி, மறையணும் உள்ள நின்று
பரத்தி அடி மாடி வெயிலுக்கு அடியே உஞ்சிரும், சீக்கிரம் காஞ்சிரும். இது எவ்வளோ சம்பாவனி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இது பார்க்க உங்களுக்கு கொஞ்சமாக இருக்கும். இது மூடு பிடிச்சிருங்க கரெக்டாக அந்த ஒரு மூடிக்கு வந்துடும், ஃபுஃபுன்னு வரும் பாருங்கள். உங்களுக்கு சம்பாவனி வேண்டாம், கீழே தர வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு சம்பாவனி கிடச்சிரும். இது மட்டும் இல்லை, இன்னும் நாளையிலேருந்து ரொம்ப பேர் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்டா இது வந்து தேடி போவோம். இந்த சம்பாவனி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆளாக நடந்து நடந்து தேடி போகும்போது யாருக்காச்சும் ஒரு லக்கில் ரொம்ப பிடிச்சிருவாங்க. நம்மளுக்கு நாளைக்கு லக்கு இருந்தால் நாளைக்கு நம்ம பிடிப்போம்னா
அது போட்டுக்காங்க.
காஞ்சிருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி. நன்றி, வணக்கம், பாய்.